வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் டாக்டர் திவ்யா செந்தில் ஹைப்பர் டென்ஷன் பற்றி பேசியிருந்த வீடியோ நிறைய பேர் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ மக்கள்கிட்ட பொதுவாக இருக்கிற கொஷின்ஸை இன்றைக்கி மேம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இதுவும் கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேம், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம ஹைப்பர் டென்ஷனை டயக்னோஸ் பண்ணியிருக்கோன்ற பட்சத்தில் உடனடியாக டேப்லெட்ஸ் எடுக்க வேண்டியது கட்டாயமா, இல்லை வெயிட் பண்ணலாமாங்க மேம்?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேஷண்ட்ஸ் வந்து சில பேர் வந்து நம்ம ஃபீவர் இருக்குன்னு சொல்லி பார்க்க வருவாங்க. அந்த ஃபீவர் டைமில் நம்ம பார்க்கும்பொழுது பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கலாம். நார்மல் பிளட் ப்ரெஷர் வந்து less than one twenty eighty. இப்போ வந்து பிளட் ப்ரெஷர் நம்ம அவங்களுக்கு செக் பண்ணுறோம். அந்த ஃபீவர் இருக்கிற பேஷண்ட்டுக்கு more than one forty ninety இருக்குதுன்னா நம்ம வந்து அந்த கேட்டகரியை ஹைப்பர் டென்ஷன் தான் நம்ம சொல்லுவோம். இப்போ அந்த மாதிரியும் சில பேர் வந்து ஒரு லாஸ்ட் ஒரு நம்ம நம்மளை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ஒன் வீக் வந்து சரியாக தூக்கம் இல்லாமல் இருந்திருப்பாங்க, இல்லை வீட்டில் வந்து வேலைப்பளு அதிகமாக இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் அதிகமாக பண்ணியிருந்தாலோ இல்லை வந்து சரியாக தூக்கமின்மை இருந்திருந்தாலோ அவங்களுக்கு அந்த அன்னைக்கு நம்ம பார்க்கும்பொழுது பிளட் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சில காரணங்கள்னால நமக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கலாம். ஸோ இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த மாதிரி பேஷண்ட்ஸை நம்ம வந்து ஒரு டென் மினிட்ஸ் திருப்பி நம்ம வந்து வெயிட் பண்ண சொல்லி திருப்பி நம்ம பிளட் ப்ரெஷர் ரீசெக் பண்ணணும். நம்ம திருப்பி பிளட் ப்ரெஷர் ரீசெக் பண்ணும் பொழுதும் அவங்களுக்கு வந்து more than one thirty eighty இருக்குது அப்படின்னா நம்ம பிளட் ப்ரெஷர் இருக்குதுன்னு நம்ம வந்து அவங்களுக்கு அதிகமான உயர் ரத்த அழுத்தம் இருக்குன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ நம்ம அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து உடனடியாக மருந்து ஆரம்பிக்கணும்னு கட்டாயம் கிடையாது. நம்ம அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து அந்த சால்ட் உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து நம்ம சாப்பாட்டில் யூஸ் பண்ணிக்க சொல்லுவோம். அப்புறம் நமக்கு தூக்கமின்மை இருக்குது அப்படின்னா அந்த பேஷண்ட்க்கு சரியாக வந்து எயிட் ஹவர்ஸ் தூங்க சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் பேட்டர்னை மாடிஃபை பண்ண சொல்லிட்டு திருப்பி பிளட் ப்ரெஷரை ரீசெக் பண்ண சொல்லுவோம். ஸோ அந்த ரீசெக் பண்ணும்பொழுது ஒரு டூ த்ரீ அக்கேஷன்ஸ் டிஃப்ரெண்ட் டைம்ஸில் நம்ம ரீசெக் பண்ணுவோம். அப்படி ரீசெக் பண்ணும்பொழுதும் நமக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் தான் நம்ம மெடிசனை ஸ்டார்ட் பண்ணணும்.